மறக்க முடியுமா அந்த நாளை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இரண்டாவது ஹிந்து எழுச்சி மாநாடு. குமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவ முஸ்லிம் கம்யூனிஸ்டுகளால் இந்துக்கள் தாக்கப்படுவதை நிறுத்தக் கோரியும் இந்துக்களுக்கு பாதுகாப்பு கோரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் நாகர்கோவிலில் இரண்டாவது ஹிந்து எழுச்சி மாநாடு ஏற்பாடானது. இந்து இளைஞர்கள் வீடு வீடாகச் சென்று இந்துக்களை ஒன்று திரட்டி மாநாட்டுக்கு அழைத்தார்கள். இந்துக்களின் வீரத்தையும் உற்சாகத்தையும் பார்க்கும்போது லட்சக்கணக்கான இந்துக்கள் மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என உறுதியானது. திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் அமிர்தராஜை ஆதரிக்க வேண்டுமானால் நாகர்கோவில் மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என கிறிஸ்தவர்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் ஏற்று மாநாடை தடை செய்யப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்தார். மாநாட்டிற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்த பிறகு கிறிஸ்தவ ஓட்டுக்காக இந்துக்களின் ஊர்வலத்திற்கு தடையா? தடையை மீறுவோம் என வீர கர்ஜனை செய்தார் ஐயா தாணுலிங்க நாடார். இந்துக்கள் சிலிர்த்தெழுந்தார்கள். அன்றைய மாலை பத்திரிகையில் இன்று முதல் இரவு பஸ்கள் ஓடாது என்று அதிர்ச்சியான செய்தியும் வெளிவந்தது. இந்துக்கள் சைக்கிளிலும் வயலோரமாகவும் நடந்தும் ஓடியும் நாகர்கோயிலுக்கு வந்தனர். ஒரு ஊர்வலத்திற்கு தடை செய்ய மாவட்டம் முழுவதும் போக்குவரத்தை நிறுத்திய சம்பவம் இந்திய வரலாற்றில் எங்குமே நடந்ததில்லை. பிப்ரவரி பதிமூன்று காலை முதல் லட்சக்கணக்கான இந்துக்கள் நாகர்கோவில் நகரை முற்றுகையிட்டனர். ஊர்வலம் துவங்க இருந்த இந்து கல்லூரி மைதானத்தில் போலீசார் குவிக்கப்பட்டு கல்லூரியின் உள்ளே நுழைய முடியாமல் அணிவகுத்து நின்றார்கள். சரியாக மதியம் இரண்டு மணி ஐயா தாணுலிங்க நாடார், வீரத்துறவி ஐயா ராமகோபாலன்ஜி, ஜில்லா சங்கசாலக் மானனீய முத்துசாமிஜி ஆகியோர் காரில் வந்து இறங்கினார்கள். அந்த நேரத்தில் ஒரு விசில் சத்தம் கேட்டது. அடுத்த சில நிமிடங்களில் லட்சக்கணக்கான இந்துக்கள் பல வழிகள் மூலமாக சாறை சாறையாக வந்து குவிந்தார்கள். வந்தே மாதர கோஷம் விண்ணை பிளந்தது. லட்சக்கணக்கான பேர்களை கைது செய்ய முடியாது, தலைவர்களை மட்டும் கைது செய்கிறோம், நீங்கள் கோட்டாறு காவல் நிலையம் வாருங்கள் என போலீசார் ஒலிபெருக்கியில் அறிவித்தார்கள். இந்துக்கள் பீச் ரோடு வழியாக கோட்டாறு காவல் நிலையம் வந்தனர். கோட்டாரில் வைத்து சில போலீசார் வேண்டுமென்றே கலவரத்தை ஏற்படுத்தி தடியடி நடத்தினர். பல இந்துக்களின் மண்டை பிளந்தது. பலர் படுகாயமடைந்தார்கள். பின்னர் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்துக்களின் மானம் காக்க தடையை மீறிய கோட்டாறு முதலியார் விளையை சார்ந்த ஆட்டோ டிரைவர் குமரி தந்த வீரசிங்கம் குமார் என்ற இளைஞன் சட்டையை திறந்து மார்பை காட்டி இந்து சமுதாய உரிமைக்காக சாகவும் தயார் என வீரமுழக்கமிட்டார். போலீசில் இருந்த மத வெறியர்களின் துப்பாக்கி குண்டுகளை மார்பில் ஏந்தி இந்துக்களுக்காக தன் விலை மதிக்க முடியாத உயிரை தாரை வார்த்தார். அதோடு நின்று விடவில்லை. நாகர்கோவில் நகர் முழுவதும் நின்ற இந்துக்களை போலீசார் விரட்டி விரட்டி அடித்தனர். நாகர்கோவில் நாகராஜா கோயிலுக்குள் புகுந்து கோயில் வாசலை மூடி பூட்ஸ் காலுடன் கற்பக்கிரகத்திற்குள் சென்று பக்தர்களையும் பூசாரிகளையும் அடித்து உதைத்து கோயிலின் சுவரில் இரத்தக்கரை படியச் செய்தனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் போலீசாரின் அட்டூழியம் தொடர்ந்தது. தடையை மீறியதால் ஐயா தாணுலிங்க நாடார், வீரத்துறவி ராமகோபாலன்ஜி, மானனீய Muthusamy G, M R Gandhi, Swami Ponnaiya Ayyappan, G Narayanan, Palappallam Neelakandan, Kulasekaram Appu Natesan, Mangalam Parameswaran Nair, Mangalam Sadasivan, Colachel Natarajan, Nagercoil Duraisamy, Karuppukode Velayudhan, Pechiparai Rajendran, Aralvaimozhi Shanmugam Pillai, Thengamputhur Rathnajothi, Vishwa Hindu Parishad Bhagavanji, Vedantam G மற்றும் பெயர் முகம் மறந்த நூற்றுக்கணக்கானோர் பாளையங்கோட்டை சிறையில் இருபத்தி ஆறு நாட்கள் அடைக்கப்பட்டார்கள். அதோடு குமரி மாவட்டத்தில் அமைதியாக ஆன்மீக பணியாற்றி வந்த சுவாமி மதுரானந்த ஜி மகராஜ் அவர்கள் வெள்ளிமலை ஆசிரமத்திலிருந்து கைது செய்து நாகர்கோவில் எஸ்பி அலுவலகம் வரை கொண்டு வந்து பின்னர் இந்து இயக்க தலைவர்களின் கடும் எதிர்ப்பால் விடுதலை செய்யப்பட்டார். இந்து இயக்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் வீரசிங்கம் தியாகி குமாரின் உயிர் தியாகத்திற்கு நியாயம் கேட்டும் தமிழகம் முழுவதும் ஊர்வலமும் போராட்டமும் நடைபெற்றது. பாரத பிரதமர் இந்திரா காந்தியை சந்தித்துவிட்டு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் டெல்லியில் இருக்கும் தமிழ்நாடு இல்லத்தில் இருந்தபோது டெல்லி வாழ் இந்து மஞ்ச் அமைப்பினர் அவரை தடுத்து நிறுத்தி நீதி கேட்டனர். இந்து சமுதாய உரிமை மீட்புக்காக முதன் முதலாக துப்பாக்கி குண்டை தன்னுடைய மார்பில் ஏற்றி வீரமரணமடைந்த வீரச்செம்மல் தியாகி குமார் அவர்களின் நினைவு தூண் கோட்டார் பஜார் சந்திப்பில் அமைந்துள்ளது. பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அவரது நினைவு தினத்தை முன்னிட்டு வீர தியாகிக்கு வீர வணக்கம் செலுத்துவோம்.